தமிழ்நாட்டுடைய சமூக அரசியல் பண்பாட்டு வரலாற்றை வந்து உற்று நோக்கினால் இரண்டு உண்மைகள் புலப்படும். ஒன்று, பிராமணர்களுக்கான அரசியல், பிராமணர் அல்லாதவர்களுக்கான அரசியல். இந்த அரசியலை பலரும் பல களத்தில் ஆய்வு செய்திருக்கிறார்கள். எப்படி அரசியல் முழுவதும், எப்படி பண்பாட்டு உரிமைகள் முழுவதும், சமூக உரிமைகள் முழுவதும் பிராமணர்கள் வசம் இருந்ததோ, அதே போல ஊடகங்கள் முழுவதும் அவர்கள் கட்டுப்பாட்டிலே இருந்தது. ஊடகங்கள் மூலமாக அவர்கள் சொல்வதே கருத்து, அவர்கள் நிறுவுவதே முடிவுகள் என்ற நிலை இருந்தது. எத்தகைய திராவிட எதிர்ப்பை, தமிழ் இன எதிர்ப்பை, தமிழர் உரிமை எதிர்ப்பை, தமிழ் மொழி எதிர்ப்பை, தமிழ் பண்பாட்டு எதிர்ப்பை அவர்கள் நிறுவ முயல்கிறார்கள் என்பதை துல்லியமாக அடையாளம் கண்ட தந்தை பெரியார் அவர்கள் அதனை வீழ்த்துவதற்கு ஏந்த வேண்டிய ஆயுதங்களில் மிக முக்கியமானது என்று இதழ்களையும் ஏடுகளையும் அவர் நம்பினார். அதனால்தான் அவர் குடியரசில் தொடங்கி பகுத்தறிவு புரட்சி என்று தொடங்கி விடுதலை உண்மை வரையில் இதழ்கள் மூலமாக அவர் தன்னுடைய கருத்துக்களை புலப்படுத்த தொடங்கினார். எதிரிகளை வீழ்த்துவதற்கான மிக நுட்பமான ஆயுதமாக அவர் ஊடகங்களையே பயன்படுத்தினார். அந்த வகையில்தான் குடியரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து முப்பத்தி எட்டு வரையில் குடியரசு ஏட்டில் மட்டும் வந்த ஊடகங்கள் தொடர்பான செய்திகளை மட்டும், அதாவது குடியரசு தன்னுடைய ஏடு ஏன் தேவை, இந்த ஏட்டின் மூலமாக நான் என்ன செய்ய விரும்புகிறேன் என்று பெரியார் சொன்ன கருத்துக்களும், எதிர் ஊடகங்களும் தோழமை ஊடகங்களும் பெரியாருடைய கருத்தாக்கங்களை வீழ்த்துவதற்கு எடுத்த முயற்சிகளையும், தமிழர்களுக்கும் திராவிடர்களுக்கும் எதிரான போராட்டங்களை வீழ்த்துவதற்கும் எடுத்த முன்முயற்சிகளை எல்லாம் குடியரசு ஏட்டின் மூலமாக மக்களிடையே அம்பலப்படுத்தி அம்பலப்படுத்தி நமக்கான அரசியலையும் பண்பாட்டு உரிமைகளையும் சமூக உரிமைகளையும் மீட்டெடுத்தார். அந்த வகையில்தான் விடுதலை நாளேட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறிலிருந்து எழுபத்தி மூன்று வரை தந்தை பெரியார் அவர்களை மையமாக வைத்து நடைபெற்ற இதழியல் நிகழ்வுகளை, அந்த கட்டுரைகளை மட்டும் ஏறத்தாழ முன்னூற்றி இருபத்தி ஏழு கட்டுரைகளை தொகுத்து ஆயிரத்தி ஐநூறு பக்கத்தில் இதழியல் களத்தில் பெரியார் என்ற ஒரு இரண்டு நூலை, இரண்டு தொகுப்புகளை கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த தொகுப்பு என்பது வழமையாக கட்டுரைகளை காலவரிசைப்படி தொகுத்து வழங்கி விடுவது என்ற நிலையில் நான் இதை செய்யவில்லை. ஏறத்தாழ மூன்றாண்டு காலம் இதற்கான ஆய்வுகளை மேற்கொண்டேன். ஆய்வுகளை மேற்கொண்டதன் வெளிப்பாடாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறிலிருந்து நாற்பத்தி ஐந்து வரை, நாற்பத்தி ஆறிலிருந்து ஐம்பத்தைந்து, ஐம்பத்தி ஆறிலிருந்து அறுபத்தி ஐந்து, அறுபத்தி ஆறிலிருந்து எழுபத்தி மூணு என்று நான்கு காலகட்டங்களாக இதனை பிரித்தேன். பிரித்ததோடு மட்டுமல்லாமல் அந்தந்த காலகட்டங்களில் புதிய இன்றைய இன்றைக்கு இருக்கின்ற பார்வையாளர்களும் வாசகர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனால் அந்தந்த பத்து ஆண்டுகளில் தந்தை பெரியார் அவர்களை மையமாக வைத்து எத்தகைய அரசியல், பண்பாட்டு, சமூக உரிமை நகர்வுகள் நகர்ந்தன என்பது குறித்த விரிவான முன்முறை ஒவ்வொரு இயலுக்கும் முன்னுரையாக வைத்திருக்கின்றேன். அது அல்லாமல் உலகம் முழுவதும் ஊடகங்களை பயன்படுத்தி ஆதிக்கத்திற்கு எதிராக நடைபெற்ற போராட்டங்களை எல்லாம் தொகுத்து முகவுரையாக முகப்புரையாக அறுபது பக்க அளவில் உலகம் முழுவதும் சமய ஆதிக்கத்திற்கு எதிராகவும் அரசு அதிகாரத்திற்கு எதிராகவும் நடைபெற்ற போராட்டங்களை எல்லாம் தொட்டு காட்டி அவற்றிலிருந்து பெரியார் அவர்கள் எத்தகைய ஆதிக்கத்தை எதிர்த்தார். மற்றவர்களுக்கெல்லாம் ஒரு பகுதியில் சமயத்துக்கு எதிரான ஆதிக்கத்துக்கு மட்டும் ஊடகங்கள் குரல் கொடுத்தன, நிறவெறிக்கு எதிரான அரசு அதிகாரத்திற்கு எதிரான, கொடுங்கோல் ஆட்சிக்கு எதிராக சர்வாதிகார. ஆனால் பெரியாருக்கு இருந்தது பல முனைகளிலும் ஆதிக்கம் இருந்தது. ஒன்று அரசியல் ஆதிக்கம், இன்னொன்று சமய ஆதிக்கம், இன்னொன்று சாதிய ஆதிக்கம், இன்னொன்று இந்தி மொழி ஆதிக்கம், சமஸ்கிருத ஆதிக்கம் என்று ஐயா அவர்கள் நிர்மூலமாக்க நினைத்த அல்லது தகர்த்து எரிய விரும்பிய ஆதிக்கங்கள் என்பது பல தன்மைகள் கொண்டதாகவும் பல நிலைப்பாடுகள் இயங்கியதாகவும் இருந்தது. ஆகவே ஆதிக்கத்துக்கு எதிரான பெரியார் அவர்களுடைய போராட்டம் என்பது இந்த ஊடகங்கள் வழியாக முழுமையாக வெளிப்பட்டிருக்கிறது. முப்பத்தி ஆறிலிருந்து முக்கியமாக நிகழ்வுகளை நாம் சொல்ல வேண்டுமென்றால் இந்திய எதிர்ப்பு போராட்ட நிகழ்வை அவர் எப்படி கையாண்டார், சமபந்தி என்ன சொல்லப்படுகின்ற அந்த நிகழ்வை எப்படி கையாண்டார், அப்போதைய தேர்தல்களை எப்படி கையாண்டார், இதற்கெல்லாம் எதிராக பிராமண ஊடகங்கள், அந்த ஊடகங்களிலே இருந்த எழுத்தாளர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் எல்லாம், பத்திரிகை ஆசிரியர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் எல்லாம் ஊடகங்களில் மட்டும் எழுதவில்லை, களத்திற்கும் சென்று கருத்துக்களை பிரச்சாரம் செய்தார்கள். அவர்களை எல்லாம் முற்று முழுதாக அம்பலப்படுத்தியவர் தந்தை பெரியார் அவர்கள். உண்மை என்ற உண்மை நேர்மை என்ற அடித்தளத்தின் மீது கருத்தாடலை முன்வைத்து அதை நிர்மூலமாக்க அதை முன்னெடுக்க செய்தவர் தந்தை பெரியார் அவர்கள். ஆகவே இந்த இதழியல் களத்தில் பெரு பெரியார் என்பது ஒரு ஒரே ஒரு பொருண்மையில் ஆய்வு செய்ய வேண்டும். பல பொருண்மைகள் வந்துவிட்டது. இந்த நாற்பத்தெட்டு ஆண்டு காலம், குறிப்பாக இந்த நூலில் பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஆறிலிருந்து எழுபத்தி மூணில் ஒரு காலகட்டத்தில் பிராமணர், பிராமணர் அல்லாதார்கள், இதழாளர்களுக்கிடையில் அல்லது இதழ்களுக்கிடையில் நடைபெற்ற போராட்டத்தினுடைய துல்லியமான தொகுப்பு தான் இந்த இரண்டு தொகுப்பும்.